kovai LG நிறுவனம் சார்பில் முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்திற்கு 41 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சக்கர நாற்காலி, ஸ்ட்ரெச்சர், லிப்ட் வசதியுடன் கூடிய டெம்போ வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. கோவையில் செயல்பட்டு வரும் LG equipment நிறுவனம் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதுகு தண்டுவட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் பயன்படுத்தும் வகையில் 41 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சக்கர நாற்காலி, ஸ்ட்ரெச்சர், லிப்ட் வசதியுடன் ஆன வாகனத்தை கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்திற்கு வழங்கியுள்ளனர். இந்த வாகனத்தின் மூலம் விளையாட்டுப் போட்டிகளுக்கு கலந்து கொள்ள செல்வோர் மைதானத்திற்கும், சிகிச்சைக்கு செல்வோர் மருத்துவமனைக்கும் பல்வேறு இடங்களுக்கு சிரமமின்றி செல்ல ஏதுவாக இந்த வாகனம் முழுமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வாகனத்தில் செல்லும்போது போக்குவரத்து நெரிசலான சாலையில் சென்றால் பாதுகாப்பாக இருக்கும் வகையில் பெல்ட் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது.
என் பேர் ஜெயராம் வரதராஜுங்க. நான் எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸில் மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பு வந்து இது வந்து ட்ரக்கு ஸ்பான்சர், வேன் ஸ்பான்சர்ஷிப் வந்துங்கிறது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு எங்களுக்கு. கங்கா ஹாஸ்பிட்டலில் எவ்வளவோ பண்ணுறாங்க. அதுவும் நிறையா ஒரு பேஷண்ட்ஸ் who can't afford, அவங்களுக்கெல்லாம் நல்ல உதவி பண்ணுறாங்க. அந்த உதவியில் ஒரு சின்ன பங்கு எங்களுக்கு ஒரு அவர் கொடுத்ததுக்கு எனக்கு I'm very thankful to you. It's a great opportunity for us. We hope to continue to support this. நிறையா பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. சமுதாயத்தில் அவங்கள பற்றி யாரும் யோசிக்கிறதுக்கு யாரும் இல்லை. இந்த மாதிரி டாக்டர்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் அதை பற்றி யோசிக்கிறாங்க. அவங்கள சப்போர்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு it's a big pleasure for us. Thank you.
sir, நீங்கள் வெஹிக்கிள் என்ன மாதிரி பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு என்ன சார் வெஹிக்கிள்?
டாக்டர் சொல்கிறாருங்க.
ஸோ நம்ம நாட்டில் வந்து ஒவ்வொரு வருஷமும் சுமார் 2 லட்சம் பேருக்கு முதுகுத்தண்டில் அடிபடுது. அதில் 30,000த்துலேருந்து 40,000 பேருக்கு வந்து முதுகு நரம்புத்தண்டில் அடிபடுறதுனால அவங்களுக்கு வந்து அடிபட்ட இடத்துக்கு கீழே கம்ப்ளீட்டாக செயலிழந்து போயிடுறாங்க. பேராப்ளீஜியா அப்படின்னு சொல்கிறோம். அவங்க அந்த ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னால் எல்லாருமே குடும்ப தலைவர்களாக இருக்காங்க. அடிபட்ட உடனே அவங்க தான் குடும்பத்தில் ரொம்ப டிபெண்ட் பர்சன் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணணும்னா, இல்லாட்டி இங்கே நாங்கள் வந்து நிறைய வீல் சேர் பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட்ஸ் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது அவங்க ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறது. எனக்கா ஒருத்தருக்கு கால் செயல்படலைன்னா அவங்க வேனில் ஏற்றி வைக்கிறது, அதுக்கு நாலஞ்சு பேர் தூக்கி வைக்கிறது, அதுவும் அவங்க வந்து லேடிஸாக இருந்தாங்கன்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதெல்லாம் வந்து it is a very big ப்ராப்ளமாக இருக்கும்போது அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இந்த வேன் வந்து எல்ஜி இதில் டொனேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக என்னென்னா, அவங்க வீல் சேரில் வந்து பின்னால் ஒரு லிஃப்ட் மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அவங்க வீல் சேர்லேருந்து இறங்காமையே அப்படியே அவங்க அதில் ஸ்லைட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக மேலே அதை தூக்கி உள்ளுக்குள்ளே கொண்டு போயிடும், யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல். ஸோ யாரும் அவங்கள தொட வேணாம், யாரும் அவங்கள தூக்க வேண்டாம், யாரும் அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம். அவங்களுக்கு எந்த விதமான மென்டல் எம்பராஸ்மெண்ட்டும் இல்லாமல் இருக்கும். ஸோ இது வந்து கோயம்புத்தூர்ல இதுதான் ஃபஸ்ட்டு இது. அதுக்கு இதை கொடுத்ததற்கு, இதுக்கு வழிவகுத்ததற்கு நான் மிஸ்டர் ஜெயராம் வரதராஜனுக்கும் அவங்க எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ்க்கும் we are very grateful from Ganga Spine Injury Centre. I am sure இது வந்து it will make a big difference in all the persons who are wheelchair bound and who need to be transported from place to place.
எத்தனை வண்டி சார் இது மாதிரி?
So இல்லை, இது ஒரு வண்டி போதும் இப்போதைக்கு. ஸோ இந்த வண்டியில் வந்து அட் அ டைம் 5லேருந்து 6 பேர்த்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் வீல் சேரில். ஸோ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுனால ஒரு வண்டி இப்போ போதும்.
Sir, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
Thank you.
ஏஐ டெக்னாலஜி இப்போ அதிகமாக பூம் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லலாம் நீங்கள் என்ன மாதிரியான ஏஐ டெக்னாலஜி இன்வால்வ் பண்ணுறீங்க, especially LG company?
In இந்த எக்யூப்மெண்ட்லைங்க?
இல்லை, generally.
Not this and generally others.
Generally AI technology use பண்ணுறதுல one, efficiency of human value, right? இப்போ நம்ம ஒரு ஹியூமன் பீயிங்கோட சம்பளம், சம்பாதிக்கிற திறமை வந்து அவங்களோட எஃபிஷியன்சி பொறுத்து இருக்கு. Through AI, that efficiency can be improved. Therefore, the value of work goes up. And when value of work goes up, standard of living goes up. So we have to all collectively as a nation find a way to keep improving the value of the work that we do. Therefore, we become a developed nation, right? So that's the Thank you.
Thank you.